Tamilaga Vettri கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்று கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். காலை முதலே தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தனர். இந்த நிலையில் காலையிலேயே நடிகர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் தனது இரங்கலை தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் கள்ளக்குறிச்சி செல்வது குறித்து எந்த விதமான தகவலும் லீக் ஆகாமல் திடீரென்று அந்த மருத்துவமனைக்கு சென்று நேரடியாக அவர் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். ஒரு பிரபலமான நடிகர் தற்பொழுதுதான் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அத்தகைய நடிகர் எந்த விதமான அறிவிப்புமின்றி, எந்த விதமான விளம்பரமும் இன்றி அவர் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்ததால், ரசிகர்களுக்கு தெரியாத சென்றதால் பெரிய கூட்டம் எதுவும் சேரவில்லை. கொஞ்சம் தெரிஞ்சிருந்தால் கூட அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்து அவருடைய ரசிகர்கள் படையெடுத்து வந்திருப்பார்கள். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவது போலீசுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கும். ஒரு அரசியல் கட்சி, அதாவது புதியதாக அரசியல் கட்சி தொடங்கியிருந்தாலும் எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல் பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்ற நோக்கத்தில் எந்தவித விளம்பர நோக்கமும் இல்லாமல் சென்ற விஜய் செயல் வந்து அனைவரையும் பாராட்ட செய்கிறது. ஏனென்றால் வருவதை முன்கூட்டியே தெரிவித்து பெரிய கூட்டத்தோடு சென்று மாஸ்க் காட்ட வேண்டும் என்று நினைப்பார்கள். அது போன்று இல்லாமல் ஒரு சோகமான நிகழ்வு. இதுவரை நாற்பத்தி இரண்டு பேர் பக்கம் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்தில் உயிரிழந்துள்ளனர். விஜய் மிகவும் ஒரு சோக முகத்தினுடனே அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அங்கிருந்து அந்த இங்க இருக்கக்கூடிய மருத்துவ குழுவும் விஜய் நடிகர் விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறித்து எடுத்து கூறினார். அதையும் அவர் கனிவுடன் தெரிந்து கொண்டு கேட்டுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பெரும்பாலும் அவர் செய்தியாளர் சந்திப்பார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு எதுவும் நடைபெறவில்லை. அவர் வந்தார், வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து சென்றிருக்கிறார். விஜய் சார்பில் ஏதாவது நிதி உதவி இறந்தவர் குடும்பத்திற்கு அறிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. அது குறித்து இரண்டு ஒரு நாள் அறிவிப்பு வரும் என்றும் அந்த ரசிகர் சங்கத்தை ரசிகர்கள் அந்த நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர்.